ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம எஸ்எஸ்கே இருக்காலையா வந்துக்கிட்டு என்னடா இது, இவங்க வந்து வெளியே போனாலும் ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சு முன்னேறி பெரிய இடத்துக்கு வந்துடலாம்னு நினைக்கிறானுங்களோ. இவனுங்களை விடக்கூடாது, இவனுங்களை விடவே கூடாது. இவனுங்களை எப்படியாச்சும் ஏதாச்சும் ஃப்ராடு வேலை பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் பயங்கரமான சிக்கலை குத்து கோத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்தியை வந்து எப்படியும் ஒன்று ப சொத்து பத்திரம் எல்லாத்தையும் காட்டி கார்த்தியும் இப்போ வெளியே அனுப்புகிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டான். இப்போ கார்த்தியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த அஞ்சலியை கூப்பிட்டு நடு ரோட்டுக்கு வந்துட்டான். ஆனாலும் அஞ்சலி வந்துக்கிட்டு என்ன சொல்கிறேன்னா, நான்லாம் வரமாட்டேன், நான் வரவே மாட்டேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு பணம் தான் முக்கியம், பணத்தை விட எனக்கு வேறு எதுவும் முக்கியம் இல்லை. உன் கூட வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, இப்போ நடு தெருவில் பிச்சை தான் எடுக்கணும். நீ என்ன பண்ண போகிற, என்னை வச்சு நான் மாளிகையில் காப்பாற்ற போகிறேன். அதுவும் இல்லாமல் எனக்கு டெய்லியும் நான் நினச்சதை சாப்பிட்ணும், எனக்கு நல்லா துணிமணி போட்டுக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னை வந்து நீ கூப்பிட்டு போய் அந்த இலக்கிய கேங்கில் சேர்த்து விட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அஞ்சு பைசா கூட தேர முடியாது. அதுக்கப்புறம் நான் அஞ்சுக்கும் பத்துக்கும் அவ கையை எதிர்பார்த்துட்டு இருக்கணும், இல்லை உன் அண்ணன் கையை எதிர்பார்த்துக்கணும். நான்லாம் வரமாட்டேன், நான் தாட்சாயணியை கூட தான் இருப்பேன், எஸ்எஸ்கே அப்பா கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல அவங்களும் வந்துக்கிட்டு சரி இவ்வளோ மாதிரி ஒரு கேக்கு மாதிரி நம்ம கூட இருந்தால் நல்லா தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் கார்த்தியை அவங்களால ஏற்றுக்க முடியல. ஏன்னா கார்த்தி இருந்துக்கிட்டு கொஞ்சமாச்சும் புத்தியும் மூளையும் இருக்கிறவன், அதனால் அவனும் எப்படியாச்சும் மேலுக்கு வந்துடுவான், அதுக்கப்புறம் நமக்கு போட்டியாக வந்துடுவான். அதனால் இவங்கக்கிட்ட அஞ்சு பைசா கூட இல்லாமல் இவங்க நடுத்தெருவில் நடுத்தெருவில் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லது. இவனுங்க கொஞ்சம் உஷாராயிட்டானுங்க, அதுக்கப்புறம் நமக்கு எதிராக வந்துடுவானுங்க. அப்புறமா நம்ம இவனுங்களை எப்படி தோக்கடிக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிளான் பண்ணி பெரிய இடத்துக்கு வரணும்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் இவனுங்களை எப்படி ஒழிச்சு கட்டணுமோ அந்த இதில் ஒழிச்சு கட்டுறது தான் நமக்கு மெயின் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கார்த்தியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி என்ன பண்ணுறது தெரியாமல் அப்படியே க ஒரு இதுவாக வந்துடுறாரு. ஏன்னா இதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில யார்கிட்ட போவார் நம்ம கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம கௌதம் கிட்ட தான். வேற வழி இல்லை. என்னதான் கௌதம் வந்து நம்மளை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு இப்போ போயிருந்தாலும், நம்ம அவரை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருந்தாலும் தம்பின்ற பாசத்தை என்றைக்குமே கார்த்தியை விட்டு அந்த கௌதம் வந்து விட்டே கொடுக்க மாட்டார். என்னைக்கு இருந்தாலும் என் தம்பி என் தம்பி தான், என் குடும்பம் என் குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறதுல கௌதம் வந்து பெரிய பாசக்காரன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் கௌதமை தேடி போனால் அவர் எதுவும் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி போய் கடைசியில் க கௌதம் கிட்டேயே போய் சேர்ந்துறாரு. கௌதமை பார்த்த உடனே அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். ஆனாலும் என்ன பண்ணுறது, கௌதம் என் தம்பி என்னை தேடி வந்துட்டான், இனிமேல் அவனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கௌதமை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து அந்த இவன் வந்ததுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி வாடா தம்பி, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்த பார்த்தியா, அதுவே பெரிய சந்தோஷம், இதுக்கு மேலே எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை, இதுவே எனக்கு போதும், நம்ம எப்படியாச்சும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம், எதுக்கும் கவலைப்படாத, நமக்கு திறமை இருக்குது, நமக்கு படிப்பும் இருக்குது, நம்ம அதை வச்சு இப்போ முன்னுக்கு வந்துடலாம், நமக்கு பணம் காசு எதுவுமே தேவையில்லை, அந்த பணம் காசை நம்ம சம்பாதிக்கணுமே தவிர அதுக்காக பணத்துக்காகவே நம்ம வாழக்கூடாது, நமக்கு திறமை இருக்கிறவளுக்கு நம்ம சம்பாதி சம்பாதிச்சுட்டு போகணுமே தவிர நாலு பேருக்கு உதவி பண்ணுறதுக்காக அதை விட்டுட்டு நம்ம பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா பின்னாடி நம்ம தான் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்த்திக்கு எடுத்து புரிய வைக்கிறாங்க. ஆனாலும் அந்த கார்த்தி மண்டையில் அது ஏறிச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது ஏறி இருக்கவே இருக்காது. ஏன்னா அவன் ஒரு மர மண்டை, கொஞ்சம் மச்சும் அந்த மூலையில் ஏதாச்சும் இருந்திருந்தா இப்போ திருந்தி இருக்கிற மாதிரி நடிக்கிறானே, இதே மாதிரி புத்தியோடு இருந்திருந்தா அப்போவே நல்லா இது இருந்திருக்கலாம். எப்படியாச்சும் இலக்கியாவும் சரி கௌதமும் சரி இந்த சொத்து பத்தால இலக்க விட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ எதுக்கு கவலைப்படாத கார்த்தி, நம்ம எப்படியாச்சும் இந்த சொத்து எல்லாத்தையும் காப்பாற்றிடலாம், நீ எங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டே அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே போனதுமே நீங்கள் இவ்வளோ பெரிய பொசிஷனில் பொசிஷனில் இருந்தீங்க, எப்படி அந்த இதெல்லாம் உங்களை விட்டு போச்சு, என்ன ஆச்சு, நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னது எல்லாத்தையும் சொன்னதுமே கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கொடுக்குறோம், நீங்கள் வந்து எங்கள் கம்பெனிக்கு வந்து எனக்கு பெரிய இது, ஏன்னா நீங்கள் வந்து பெரிய மூளைக்காரு, நீங்கள் எவ்வளோ கம்பெனி உருவாக்கியிருக்கீங்க, எங்கள் கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியில் வேலையை கொடுத்துட்றாங்க. ஏன்னா இவங்களை ஏமாற்றி அந்த எஸ்எஸ்கே வாங்கினது எல்லாமே தெரியும். எஸ்எஸ்கே ஒன்று நினச்சா கண்டிப்பாக அதை நடத்திடுவாருன்னு எல்லாருக்குமே புரியும். அதனால் எஸ்எஸ்கே இவகிட்ட ஏமாந்த கௌதம்க்கு நம்ம வாழ்க்கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்து அவங்கள நம்பி ஒரு ப்ராஜெக்டை கொடுக்குறாங்க. அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறாங்க. கௌதமும் சரி கார்த்தியும் சரி ரெண்டு பேருமே அப்படியா பகலாக உழைக்கிறாங்க. அது மூலயமா நல்ல பொசிஷனுக்கு வந்துடுறாங்க ஒரே ஆறு மாசத்துல. அதை பார்த்தா நம்ம எஸ்எஸ்கேக்கு அடப்பாவீங்களா இவங்களை வெறோட களையை பிடிங்கி தூக்கி போட்டோம்னு நினைச்சா மறுபடியும் இதுக்கு நம்ம முளைச்சி வந்திருக்குங்க, என்னடா இது என்னால் நம்பவே முடியல சாமி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சு நிற்கிறாங்க. இதுலேருந்து மறுபடியும் அந்த கம்பெனிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. கம்பெனி சிஇஓ கிட்ட அவர்கிட்ட பேசி அந்த கௌதம் வந்து இருக்கக்கூடாது, அவன் வந்து சரியான இவன், அதனால தான் அவன் கம்பெனி எல்லாத்தையும் அவங்க இழந்துட்டு அப்போ நடு ரோட்டில் நின்றுக்கிறான், மறுபடியும் அவனை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் பெரிய லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவங்க யோசிக்கிற இதை பார்த்தா பயங்கரமாக இருக்குது. எங்கே கௌதம் வந்து வீட்டை வெளியே விட்டு துரத்திடுவாங்களோ ஆஃபீஸை விட்டுன்ற பரதட்டமும் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இப்போ இருக்குது.